எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம 12 ராசிகளுக்கு உரிய மந்திரங்கள் மற்றும் பரிகாரங்கள் அந்த வரிசையில் தனுசு ராசிக்கு உரிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து பின்வரும் மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் சகல நன்மைகளும் உண்டாகும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஐம் க்ளீம் பிரகஸ்பதியே நமக. இந்த மந்திரத்தை 21 முறை தினமும் பாராயணம் பண்ணணும். அதை தவிர வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டிலையும் பண்ணலாம், இருந்தாலும் கோவிலில் போய் பண்ணால் சிறப்பு. இந்த ஒரு சின்ன விஷயத்தை தனுசு ராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் பண்ணிட்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும் அப்படிங்கிறது நிச்சயம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு புதிய பகுதியில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.